தாழ்வு மனப்பான்மை. நம்ம நேசரி டீச்சர் ஒரு ப்ரீ ஸ்கூல் டீச்சர் பிள்ளைகளை தரமாட்டேன். அப்ப பிள்ளை மதிக்க முடியாத சொத்துக்களை பேரண்ட்ஸ் நம்பி உங்க பெருமதி சேர்ப்பதும் உங்களது கரங்களில். நீங்க நினைச்சால் பிள்ளைகளை செல்லா காசாக ஆக்கலாம். நீங்கள் நினைச்சால் அந்த விலை மதிக்க முடியாத சொத்துக்கு இன்னும் பெருமதி சேர்க்கலாம். அப்ப நீங்க எவ்வளவு பெருமதியானாங்க யோசிச்சு பாருங்க. ஆனா நீங்க ரெஸ்பெக்ட் your self, உங்களை மதிக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சில பிள்ளைகள்
குட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது உங்களுக்கு. நீங்க நினைக்கப்பட எழுப்பி எனக்கு உங்களோட பேர் ரைட். இதுல நான் 5 பேரையும் பார்த்தா 5 பேர்ல 5 வகையான ஸ்டைல். இந்த இவன் அப்படி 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 கையை வச்சு
எனவே அவர்களின் அந்த கனவுலகில் நீங்கள் உண்மையான இதற்கான பங்குகள் போய் சேரும். எனவே இன்றைய இந்த நிகழ்வை சிறப்பாக என்ற ஒவ்வொரு வித்தும் இந்த சமூகத்தின் நாளைய நிதியுதவி வழங்கிய அவர்களுக்கு இந்த தர்மம் போய் சேரும் என்ற ஒரு இன்னொரு காலை வந்தனங்கள். இன்றைய.
இந்த முன்பள்ளி எங்களை மூதூர் பிரதேச
வித்தியாலயத்தில் எமது அரங்கத்திலே எமது பலவான் அவர்களினால் எமக்கு பயிற்சிகள் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த
மாணவிகள்கிட்ட காட்டுங்க. அதையும் தாண்டி ஒரு உயர்ந்த
இவ்வளோ தூரம் மூதூர்ல இருந்து இவ்வளோ தூரம் வந்து மெனக்கட்டு வந்தீங்கன்னா இது ஒரு
இது உங்களுக்கான நேரம், இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு சபையில ஒரு அதிபர் இருக்க.
என்கிறத விட அந்த உங்களோட இதில் கலந்து கொள்ள மிக முக்கியமான நோக்கம் என்னென்னா, எங்களை கிழக்கு மாகாண முன்பள்ளி பணியகம், குறிப்பாக திருகோணமலை மாவட்டம் முன்பள்ளி ஆசிரியரிடமிருந்து எதனை எதிர்பார்க்கின்றது, நீங்கள் எதனை செய்து கொண்டிருக்கின்றீர்கள், எதனை எதிர்காலத்தில் செய்ய வேண்டும், எதனை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயங்களை சும்மா ஒரு கலந்துரையாடல் மூலமாக உங்களுக்கு சொல்வதற்காக. முன்பள்ளி என்றால் என்ன, முன்பள்ளி ஆசிரியர் கடமைகள் என்ன, இதுதான் எங்களுக்கு முக்கியமாக தேவையானது. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் பெற்றாருக்கும் பிள்ளைகளுக்கு இடையிலான தொடர்பு எப்படி இருக்கிறது என்ற விடயங்களை கொஞ்சம் நம்ம நான் முந்தைய ஒரு மீட்டிங்கில் உங்களை சந்திச்சிருக்கிறேன்.